அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. ஒரு சில கனவுகள் பார்ப்பதற்கு கெட்ட கனவுகள் போன்று தோன்றும், ஆனால் அதனுடைய விளக்கம் மிக நல்லதாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பத்து கனவுகளை தங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறேன். முதலாவதாக, தன்னையோ மற்றவர்களையோ இறந்து விட்டதாக ஒருவர் பார்ப்பாரேயானால் அவர் இறந்துடுறாரு, அல்லது வேறு ஒருவர் இறந்து விட்டதாக இவர் கனவு பார்க்கிறார் அப்படின்னு சொன்னா அது வயதின் அதிகரிப்பின் அடையாளமாகும். நீண்ட ஆயுளோடு அவர் வாழக்கூடியவர் என்பதனுடைய அடையாளமாகும். இரண்டாவதாக, ஒருவர் அழும்படியாக கனவை காண்கிறார். அவர் கனவுல பார்க்கிறார், அவர் அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி கனவு பார்க்கிறாருன்னு சொன்னா, பார்க்கறதுக்கு இது தான் அழுதபடியாக ஒருவர் பார்த்தாருன்னா ஐயோ அழுதுட்டமே அப்படிங்கிற ஒரு கவலையோட காலையில எந்திரிப்பாங்க. அப்படி இல்லை, அது மகிழ்ச்சியின் அடையாளமாகும். இம்மை மறுமையினுடைய நியாமத்துக்கள் அவருக்கு கிடைக்கப் பெறுவதன் அடையாளமாகும். மேலும் அவர் மார்க்கப்பற்றுள்ளவராக ஆக இருக்கிறார் என்பதனுடைய அடையாளமாகும். மூன்றாவதாக, கியாமத்தினுடைய நாளை ஒருவர் கனவில் காண்கிறார். கியாமத்தினுடைய நாள் மிக கடுமையான நாளாக இருக்கும். அந்த நாள் எல்லோரும் அவரவர்கள் ஓடிக்கொண்டிருப்பார்கள். தாயை பார்த்து மகன் ஓடுவார், மகனை பார்த்து தாய் ஓடுவார், சொந்த பந்தங்கள் நப்சி நப்சி என்ற ஆழம் இருக்கும். அப்படிப்பட்ட அந்த நாளை ஒருவர் கனவில் பார்க்கும் பொழுது அது கெட்ட கனவாக தோன்றும். ஆனால் அது கெட்ட கனவு இல்லை, மாறாக பாவங்களிலிருந்து தௌபா செய்வதனுடைய அடையாளமாகும். அவ்வாறு அவர் அநியாயம் செய்யப்பட்டவராக இருப்பாரேயானால் அவருடைய அநியாயத்திலிருந்து அவருக்கு நியாயம் கிடைக்கும், அவர் ஈடேற்றம் அடைவார், அவருடைய எதிரிகளின் மீது வெற்றி பெறுவார் என்பதனுடைய அடையாளமாகும். நான்காவதாக, முடியில்லாமல் மொட்டை தலையுடன் ஒருவர் கனவை காண்கிறார். தன்னையோ அல்லது மற்றவர்களையோ முடியுள்ள ஒருத்தரை முடியில்லாம மொட்டை தலையோட ஒருத்தரை பார்க்கிறார் அப்படின்னு சொன்னா அது கண்ணியம் கிடைக்கப் பெறுவதன் அடையாளமாகும். செல்வம் மற்றும் பொருளாதாரத்தை சேர்ப்பதன் அடையாளமாகும். மேலும் அறிவாளியாகுவதன் அடையாளமாகும். ஐந்தாவதாக, ஒருவர் வாந்தி எடுப்பதாக கனவு பார்க்கிறார். அவர் வாந்தி எடுக்கிற மாதிரி கனவு பார்க்கிறாருன்னு சொன்னா பாவத்திலிருந்து அவர் தௌபா செய்வார் என்பதனுடைய அடையாளமாகும். ஆறாவதாக, ஒருவர் பிச்சை எடுப்பதாக கனவு பார்க்கிறார். அவர் பிச்சை எடுக்கிற மாதிரி கனவு பார்க்கிறாருன்னு சொன்னா பயன் மற்றும் நன்மையின் அடையாளமாகும். நிறைய பயன்கள் அவருக்கு கிடைக்க இருக்கின்றன என்பதனுடைய அடையாளமாகும். மேலும் சுகபோகமாக அவர் வாழ இருக்கிறார் என்பதனுடைய அடையாளமாகும். ஏழாவதாக, ஏதேனும் ஒரு பயங்கரமான காட்டு விலங்குகளை பார்க்கிறார். ஒரு ஒரு காட்டு விலங்காக இருக்கலாம், அதை பார்க்கிறார், மேலும் அதனை கொன்று விடுகிறார். வெறும் பார்க்கிறது மட்டும் இல்லை, அதனை அவர் கொல்லணும் அந்த கனவுல. அப்படி அந்த மாதிரி பார்த்தாருன்னு சொன்னா அது பயங்கரமாக கனவாக தோன்றினாலும் அதனுடைய விளக்கம் அவருடைய எதிரிகளின் மீது அவர் வெற்றி பெறுவார், அவருடைய வியாபாரத்தில் அவருக்கு வளர்ச்சி கிடைக்கும், மேலும் உலகத்தினுடைய நியாமத்துக்கள் அவருக்கு கிடைக்கப்பெறும் என்பதனுடைய அடையாளமாகும். எட்டாவதாக, ஒரு கன்னி பெண் தான் கர்ப்பமாக இருப்பதாக கனவு காண்கிறார். அந்த மாதிரி ஒருவர் கனவு கண்டா பொருளாதாரம் அவருக்கு கிடைக்கப் பெறுவதன் அடையாளமாகும். செல்வ செழிப்பாக அவர் வாழவிருக்கிறார் என்பதனுடைய அடையாளமாகும். உலகத்தினுடைய நியாமத்துக்கள் கிடைக்கப்பெறும், மேலும் அவருக்கு திருமணம் நிகழ இருக்கிறது என்பதனுடைய அடையாளமாகும். ஒன்பதாவதாக, ஒருவர் தன்னுடைய பற்கள் எல்லாம் விழுவது போன்று அவர் கனவு காண்கிறார் என்றால் பதட்டமாவாறு. ஆனால் அவர் ஞானமிக்கவராக இருக்கிறார், புத்தி கூர்மையுள்ளவராக இருக்கிறார் என்பதனுடைய அடையாளமாகும். நீண்ட ஆயுளோடு அவர் வாழ இருக்கிறார் என்பதனுடைய அடையாளமாகும். மேலும் அவருக்கு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்க இருக்கிறது என்பதனுடைய அடையாளமாகும். பத்தாவதாக, ஒருவர் பாம்பும் கீரியும் சண்டை போடுவதாக கனவு காண்கிறார் என்றால் நலவு மற்றும் பரக்கத்து கிடைக்க இருப்பது, அவருடைய எதிரிகளின் மீது அவருக்கு வெற்றி கிடைப்பது, மேலும் அவர் மிகப்பெரிய செல்வந்தராக இருக்கிறார் என்பதனுடைய அடையாளமாகும். அவருக்கு கண்ணியம் கிடைக்க இருக்கிறது என்பதும் அதன் அடையாளமாகும். இந்த பத்து கனவுகள் பார்ப்பதற்கு கெட்டதாக தோன்றலாம், ஆனால் அதனுடைய விளக்கம் மிக நல்ல விளக்கமாக இருக்கும். இதுபோன்று தங்களுடைய கனவுகளுடைய எந்த ஒரு கனவாக இருந்தாலும் அதனுடைய விளக்கம் அறிந்தவர்களுடன் நீங்கள் கேட்டு தெரிவது உங்களுக்கு நலவு பயக்கும். மேலும் இந்த வீடியோவினுடைய கடைசியில கனவு சம்பந்தமாக நம்ம பதிவிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கள் கொண்ட வீடியோஸை இன்ஷா அல்லாஹ் நான் லிங்க் பண்றேன், தாங்க அந்த என்கார்ல பார்த்து கொள்ளலாம். மேலும் ஐ பட்டன்லையும் இன்ஷா அல்லாஹ் நம்ம போட்ட முக்கியமான கனவுகளினுடைய வீடியோஸை தங்களுக்கு ஐ பட்டன்ல இன்ஷா அல்லாஹ் பின் செய்றேன், அதன் மூலமாகவும் தாங்கள் தெரிந்து கொள்ளலாம். மேலும் இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷனுக்கு தாங்க போனீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு வாரமும் ஐந்து நாட்கள், வெள்ளி ஞாயிறை தவிர்த்து ஐந்து நாட்கள் இரவு பத்து மணிக்கு லைவ் மஜ்லிஸ் நம்மளுடைய Sadhiyah Media-வில் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. அதனுடைய விவரங்கள் தாங்கள் அதனுடைய ஒவ்வொரு வீடியோவாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. தாங்கள் அந்த லிங்கை தொட்டீங்க அப்படின்னு சொன்னா அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை தாங்கள் தெரிந்து கொள்ளலாம். இது போன்று பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் அந்த Sadhiyah Media-வை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயனத்தை லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அல்லாஹுவினுடைய மாபெரும் கிருபையின் காரணத்தினால் நமது அல் மதரசத்து சஅதியாவில் மாணவர் சேர்க்கை நடைபெற்று நல்லபடியாக அல்ஹம்துலில்லாஹ் மாணவர்கள் ஓதி வருகிறார்கள். மாணவர்களுடைய உணவு செலவு, மேலும் உஸ்தாதுமார்களுடைய சம்பளம், மேல்காரர்களுடைய சம்பளம், மேலும் மதரசாவினுடைய உணவுப் பொருட்கள், தண்ணீர் செலவுகள், மற்ற இதர செலவுகள் அனைத்தும் அல்லாஹுவிற்கு பிறகு பொதுமக்களுடைய உதவியை கொண்டுதான் நிகழ்ந்து வருகிறது. தாங்கள் தங்களால் இயன்றளவு தாராளமாக மதரசாவிற்காக வேண்டி உதவி செய்யும்படி தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தங்களில் யாரேனும் மதரசாவினுடைய மாணவர்களுக்கு ஒரு வேளை உணவு அல்லது இருவேளை உணவு அல்லது ஒரு நாளினுடைய உணவு, அது சைவம் மற்றும் அசைவத்தில் இருக்கு. தாங்கள் யாரேனும் தங்களுடைய தேவைகளுக்காக வேண்டி, தங்களுக்காக மாணவர்களுடைய துவாவிற்காக வேண்டி தங்களுடைய நியத்தின் அடிப்படையில் யாரேனும் மதரசாவிற்கு உதவ நினைத்தால், மாணவர்களுக்கு உணவளிக்க நினைத்தால் தாராளமாக உணவளிக்கலாம். தாங்கள் மதரசா மாணவர்களின் உணவு என்று இந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மட்டும் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அதனுடைய டீட்டெயில்ஸ் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். தாங்கள் செய்யக்கூடிய உதவியின் அடிப்படையில் அன்று மதரசாவினுடைய மாணவர்களின் உணவு செலவிற்கு அது பயன்படுத்தப்படும். பிறகு மாணவர்களின் மூலமாக இன்ஷா அல்லாஹ் தங்களுக்காக வேண்டி, தங்களுடைய தேவைகள் நிறைவேறுவதற்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் மதரசாவில் துவா செய்யப்படும். மேலும் மதரசாவினுடைய உதவியாளர்கள் அனைவருக்கும் தினசரி மதரசாவில் மகரிபிற்கு பிறகு மாணவர்களால் துஆ செய்யப்படுகிறது. எங்களுடைய உதவி அல் மதரசத்து சாதியாவிற்கு மிகவும் தேவையுள்ளதாக இருக்கிறது. தங்களால் இயன்ற அளவு தாராளமாக மதரசாவிற்காக வேண்டி உதவி செய்யும்படியும் மதரசாவினுடைய சந்தாதாரர்களாக தாங்கள் ஆகிக் கொள்ளும்படியும் தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தாங்கள் மதரசாவிற்காக வேண்டி செய்யும் ஒவ்வொரு உதவிக்கு பகரமாகவும் தங்களுக்கும் தங்களது குடும்பத்தார்களுக்கும் தங்களது குழந்தைகளுக்கும் எல்லா விதமான பாதுகாப்புகளையும் நலவுகளையும் அல்லாஹ் செய்தருள் புரிந்து தங்களையும் தங்களது குடும்பத்தார்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரோக்கியத்தோடு வாழ வைத்து மறுமையில் உயர்ந்த இடத்தில் அல்லாஹ் வைத்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.